கஞ்சா புகையழுத்து புடுக்காடு குதியமிட்டு அழுகிய பிணம் தின்று அகங்காரமாய் சிரிக்கிறார்கள் அம்மணக்குண்டி அகோரிகள். நிர்வாணம் புனிதமென்று அடக்கமாய் வாய்மூடி அருள் வேண்டி நிற்கிறார்கள் குடுக்கையனும் ஜகஜால நடிகனும். நாடாளும் நாதாரிகளுக்கு நாகரிகம் கற்றுத்தர சாமியார்கள் நாடாளுமன்றம் ஆடையின்றி கூடியது. அஜெண்டா போட்டு அறிவிக்கிறது இந்தியா இந்து நாடு. அம்பேத்கர் ஆக்கி தந்த அரசியல் சாசனத்தை தினமொன்றாய் ஒழிக்கிறார்கள் ஜெய் ஸ்ரீராம் உச்சாடனத்தோடு. அயோத்தியை அகழ்ந்த அதே கடப்பாறையோடு திருப்பரங்குன்றத்தில் அயோத்தியை அகழ்ந்த அதே கடப்பாறையோடு திருப்பரங்குன்றத்தில் அரகர சிவசிவ சம்போ நம்ம உயர்தராசு மன்றத்தில் குடும்பிகள் ரொம்ப. அம்பியா இப்படி? இல்லை இல்லை இவன் அந்நியன். அம்பியா இப்படி? இல்லை இவன் அந்நியன். நீதியை தூக்கிலிட்டு அநீதியை நீதி என்றான். சாதி வெறி உச்சம் ஏறி சனாதனம் பக்கம் நின்றான். நீதி எனும் தேவதையை நிர்வாணப்படுத்தி விட்டான். காவி வெறியேறிய கும்பலுக்கு கரசேவை வாய்ப்பு தந்தான். களங்கத்தை சட்டம் என்று கலங்காமல் தீர்ப்பு சொன்னான். இருமாப்பின் உச்சத்தில் இதயத்தை கழட்டி வைத்தான். நிர்வாணம் புனிதமென்று அம்மணத்தை பூஜை செய்தான். பண்பாட்டு பழக்கங்களை பாழ்படுத்த துணிந்து விட்டான். குசுவிட்டாம் பூச்சியெல்லாம் குன்றத்திலே கூடி நின்று கூச்சலிட்டு திரிகிறது. சபரிமலையில் ஜோதி தெரியும், சபரிமலையில் ஜோதி தெரியும், திருவண்ணாமலையில் தீபம் எரியும், சங்கிகளில் சாம்ராஜ்யத்தில் வன்புணர்ந்த பிணங்கள் எரியும். அரகர சிவசிவ சம்போ நம்ம உயர்தராசு மன்றத்தில் குடும்பிகள் ரொம்ப. வணக்கம்.
கோவில்களில் என்றுமே அருளே ஊற்றெடுக்கிறது, என்றுமே அருளே ஊற்றெடுக்கிறது. புத்தாண்டில் அள்ளிச் செல்ல கவி பக்தர்கள் நாம், புத்தாண்டில் அள்ளிச் செல்ல கவி பக்தர்கள் நாம்.
மீண்டும் கொல்லப்பட்டார் தேசத்தந்தை. மீண்டும் கொல்லப்பட்டார் தேசத்தந்தை. 100 நாள் வேலை திட்டத்திற்கு காந்தியின் பெயர் நீக்கம். 100 நாள் வேலை திட்டத்திற்கு காந்தியின் பெயர் நீக்கம். பிரியாணி சலித்து போன அல்லா தயிர் சாதத்துக்கு மாறிக்கொண்டார். பிரியாணி சலித்து போன அல்லா தயிர் சாதத்திற்கு மாறிக்கொண்டார். பாவம் முருகன் ஆட்டுக்கால் பாயாவை ஸ்விக்கியில் ஆர்டர் செய்யும் முயற்சியில். பாவம் முருகன் ஆட்டுக்கால் பாயாவை ஸ்விக்கியில் ஆர்டர் செய்யும் முயற்சியில். விடிந்தும் விடியாமலும் ஆட்டோக்களில் பயணம் செய்யும் ரோஜா மொட்டுகள். விடிந்தும் விடியாமலும் ஆட்டோக்களில் பயணம் செய்யும் ரோஜா மொட்டுக்கள். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள். தொலைந்து போகாமல் இருப்பதற்காக கைப்பிடிக்கிறேன். தொலைந்து போகாமல் இருப்பதற்காக கைப்பிடிக்கிறேன். கைப்பிடித்ததாலேயே தொலைந்து போகிறேன். கைப்பிடித்ததாலேயே தொலைந்து போகிறேன். தூய்மைக்கு உத்தரவாதம். தூய்மைக்கு உத்தரவாதம். பாலியல் குற்றவாளிகளுக்கு பாசிச சலவை இயந்திரம். பாசிச சலவை இயந்திரம். கரு இருக்கும் ஊர் கல்லறையாகி போனது. கரு இருக்கும் ஊர் கல்லறையாகி போனது. தற்குறி தலைவன் வருகை. அடுத்த சுற்றில் சந்திப்போம்.
அவளது கண்களில் கசிகின்ற காதலை நக்கி சுவைக்கிறேன். சில நேரம் பூனை போல, சில நேரம் சிங்கம் போல. அடுத்த ஹைக்கூ. மண்ணை சூடியிருக்கிறாள் சித்தாள் மண் வாசனை. இன்னொரு ஹைக்கூ. கண் நிறையும் வானத்தை களவாடி கொண்டிருக்கும் நகரத்து கட்டிடங்கள். ஒதுங்குகிறது மழையில் சாலை ஓரமாய் மழை நீர். வைக்க விடவா வைத்து கொள்ளவா தலையில் கை. அடுத்து சொல்லுங்க எஜமா, நீங்கள் முறைக்கும் பொழுது திருப்பி முறைக்க முடியாதென்றால் தேவையற்றது தானே நீங்கள் சிரிக்கும் பொழுது பதிலுக்கு சிரிப்பது. நன்றி.